பச்சை குழந்தைகளை கூட்டிட்டு போய் பொதுத்தேர்வு வைக்கிறேன் சொல்லுவதை விட அயோக்கியத்தனம் நாட்டில் வேறு இருக்க முடியாது அந்த புத்தலாட்டத்தனத்தை இன்றைக்கு பிஜேபி செய்து கொண்டிருக்கிறது முதல் எரிச்சல் என்ன தெரியுமா இவங்கெல்லாம் படிச்சதுனால அறிவு வந்துட்டதுனால கேரளா பார்டர் வரைக்கும் வர முடியுது தமிழ்நாட்டில் ஒத்த சீட்டு கூட பிஜேபி வாங்க முடியலனா இவர்கள் கல்வியில் சிறந்தவர்களாக இருக்கிறார்கள் சிந்திக்க தெரிஞ்சவங்களா இருக்காங்க அம்மா அம்மா அவர்கள் புரிஞ்சுக்கங்க நீங்க அதிமுக இருக்கலாம் பிஜேபி இருக்கலாம் இல்ல புதுசா ஆரம்பிச்ச கட்சியில இருக்கலாம் எவ்வளவு வேணா இருந்தங்க அது உங்க சௌரியம் அது ஜனநாயக உரிமை ஆனால் ஒன்றை நினைத்து விட்டு நீங்க யாராக இருந்தாலும் இருங்க மூணாவது அஞ்சாவது எட்டாவதுக்கு பொது தேர்வு புதிய கல்விக் கொள்கை சொல்லுது ஒன்பதாவது பத்தாவது பதினொன்றாவது பன்னெண்டாவதுல ரெண்டு செமஸ்டர் தெரிச்சு அதை முடிச்ச பிறகு உங்க பிள்ளை காலேஜுக்கு போனோம்னா பிஏ இங்கிலீஷ் படிக்கிறதுக்கு கூட

சென்னை போன்ற நகரங்கள்ல நீங்க பெட்டிகளை வைக்கணும் பிள்ளைய வந்து பெட்டிகளை பார்த்துக்கணும் சொல்லக்கூடிய அந்த புதிய கல்வி கொள்கையை எதிர்க்கக்கூடிய துணிச்சல் அடிமை அதிமுகவுக்கு இருந்துச்சா எதிர்க்கக்கூடிய துணிச்சல் வெளிப்படையாக பிஜேபி என்ற வார்த்தையை சொல்லுவதற்கு புதுசா கட்சி ஆரம்பிச்சிருக்க இருக்கா எப்போது பார்த்தாலும் இருபத்தி நாலு மணி நேரமும் திமுக திட்டக்கூடியவர்களுக்கு பிள்ளைகளின் கல்வியின் மீது ஒரு சதவீதம் அக்கறை இருந்ததா நடப்பு ஆரிய திராவிட

எல்லாருக்கும் எல்லாம் எனக்கு கொடு அவங்களுக்கு எனக்கும் கொடு அப்படின்னு எனக்கும் இது வேணும்னு பெண்கள் கேட்பதற்கு நூறு ஆண்டுகள் ஆடி ஆண்டுக்கு பிறகுதான் எங்களுக்கு இது வேணும்னு கேட்டிருக்கோம் அப்படி கேட்ட அனைத்து மகளிர் தோழர்களுக்கும் எங்களுடைய வாழ்த்துக்களை முதல்ல நான் தெரிவிச்சுக்க சரிதானுக்கா சரி எல்லாருமே பெருமையோடு உட்கார்ந்து இருக்கணும் முன்வரிசையில் இருக்க ஆண்களை விட வந்து உட்கார்ந்து இருக்கக்கூடிய பெண்கள் அது என்னோட பாட்டியா இருக்கலாம் எங்க அக்காவா இருக்கலாம் எங்க அம்மாவா இருக்கலாம் என் தங்கச்சியா இருக்கலாம் நீங்க எல்லாம் கெட்டா இருமா இந்த கூட்டத்துல உட்காரணும் ஏன்னு கேட்டீங்கன்னா மற்ற கூட்டத்தில் ஆண்கள் நடத்துவார்கள் நம்ம சும்மா போய் உட்கார்ந்துருப்போம் இந்த கூட்டத்தை நடத்துவதே உங்களில் ஒருவரான அக்கா ரத்னா லோகேஸ்வரன் அவர்கள் நிறைய பேர் சொன்னாங்க அதிமுகவில் இருப்பவர்கள் விமர்சிக்கிறார்கள்னு சொல்லி அதிமுக இருக்கிறவங்களுக்கு இன்னைக்கு தேதிக்கு ஒரே ஒரு பிரச்சனை தான் திமுக மேல எந்த குறையும் சொல்ல முடியாம எங்களை பார்த்தாரு பார்க்காம என்ன பண்ணுவாங்க நீ செய்வாங்க போங்க வீட்டுக்கு சாப்பாட்டுக்கு விருந்துக்கு போயிருக்கீங்களா மறு வீட்டுக்கு போயிருக்கீங்களா உட்காருப்பா சாப்பிடுன்னு சொல்றதுக்கு போங்கன்னா போங்கன்னு தான் சொல்லுவாரு அப்படி குற்றம் கண்டுபிடிக்க முடியாததால் எதையெல்லாம் குற்றம் கண்டுபிடிக்கிற போது அவங்களுக்கு அக்கா ரத்னா போன்றவர்கள் கண்ணுல கருவேல மல் மாதிரி குத்துவாங்க ஏன் கருவேல மாதிரி குத்துவாங்கன்னா ஆண்கள் தான் செய்ய முடியும் என்று நினைத்த துறைகளை எல்லாம் மா அவங்க பாக்குறத விட வாய்ப்பு கொடுத்த நீங்க ரெண்டு மடங்கு அதிகமாக செய்வீங்கன்னு சொன்னவர் தந்தை பெரியார் அவர்கள் பொம்பளை பிள்ளைக்கு வாய்ப்பு கொடுத்து பாருயா என்ன பண்ணதுன்னு பாப்போம் சொன்னாங்க ஆனால் அந்த வாய்ப்பை கொடுப்பதற்கு பலர் தயங்கி கொண்டிருந்த நேரத்தில் ஐம்பது சதவிகிதம் உங்களுக்கு தருகிறேன் நீங்கள் செய்து காட்டுங்கள் என்று சொன்னவர் தமிழ்நாட்டின் முதலமைச்சர் தளபதி ஸ்டாலின் அவர்கள் அவர் சொன்னார் இவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள் நான் ஒரு போட்டோ பார்த்தேன் அந்த எனக்கு சொந்தக்காரங்க போல அதனால இந்த பிள்ளை கொஞ்சம் எல்லாம் எனக்கு சொந்தக்காரவங்க யாரும் என்னன்னு தெரியாது நான் பார்த்தத வச்சு சொல்றேன் நைட்டு மழை பெய்து வெள்ளம் வந்துருச்சு இவங்க வந்து சுடிதாரை போட்டுட்டு ஒரு இடத்துல கொண்டைய போட்டுட்டு நின்றுட்டு இருக்காங்க அதுக்கு அர்த்தம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா நீங்க வேற பகுதியா இருக்கலாம் நீங்க எந்த பகுதியா வேணா இருந்திருக்கலாம் வேற பகுதியிலிருந்து வந்தவராக இருக்கலாம் அதெல்லாம் கணக்கு கிடையாது எனக்கு கொடுத்திருக்கக்கூடிய பொறுப்பு இந்த விருகம்பாக்கம் பகுதி மக்கள் என் மக்கள் என்ற உணர்வோடு நட்ட நட உங்களுக்காக சேவை செய்தவர் அக்கா ரத்னா லோகேஸ்வரன் அவர்கள் அது என்ன தெரியுமா செய்தியை சொல்லுது நான் மேடையில் இருப்பவர்களுக்கும் சேர்த்து சொல்லுகிறேன் மீடியா ஏதாவது மதியவரி வாயிலிருந்து வந்துறாங்க என்று உங்களுடைய ஆவலுக்கும் நான் தீனி போடுகிறேன் என்ன செய்தின்னு கேட்டீங்கன்னா திமுக இருக்கலாம் இல்ல எந்த கட்சியும் இருக்கலாம் கவுன்சிலர்களா பெண்கள் வர்றப்ப பொதுமக்களும் சரி எதிர்கட்சியில் இருக்கக்கூடிய அதாவது பிஜேபி ஆர் எஸ் எஸ் சங்க பல்வேறு கூட்டம் என்ன சொல்லுவாங்கன்னா திமுக இருந்து கவுன்சிலர் வரலாம் யார் ஆட்சி பண்ணிட போறாரு அவங்க வீட்டுக்காரு இல்ல அவங்க அப்பா வேற ஆட்சி பண்ண போறாங்க பெண்களை முன்னிறுத்தி ஆட்சி பண்றவெல்லாம் ஆண்கள் தானே சொன்னாங்க அந்த கட்டமைப்பை உடை தெரிந்து தன்னுடைய இளையருடைய தயவு இல்லாமல் என்னால் நிற்க முடியும் என்று நின்று காட்டியவர் அக்கா ரத்னா லோகேஸ்வரன் அவர்கள் இவர் அவருடைய இளையரும் பெருமையோடு ஏற்றுக் கொள்வார் என்ற நம்பிக்கை இருக்கிறது ஏன்னு கேட்டீங்கன்னா அவங்க சகோதர லோகேஸ்வரன் அவருக்கு நன்றி சொல்லிட்டு உட்கார்ந்தாங்க எல்லாருமே நேரில் இருந்தவங்களா அத்திருமணி வீட்டுக்கு தானே போகணும் நீங்க ஆனால் இது புரட்சி என்ன புரட்சின்னு சொல்றேன் யார் இருந்தேன்னு கேக்குறப்ப லோகேஸ்வரனுடைய மனைவி என்று சொன்ன காலம் போய் ரத்னாவனுடைய கணவர் லோகேஸ்வரன் என்ற நிலைக்கு வந்திருக்கிறோம் என்றால் அதற்கு காரணம் இந்த திராவிடர் இயக்கம் ஏன் இந்த இயக்கத்தை தூக்கி பிடிக்கணும் நீங்க பிடிக்காதவங்க ஏன் திமுகவை தூக்கி பிடிக்கிறீங்கன்னு கேட்டா அதற்கான பதில் இந்த தலைப்பில் இருக்கிறது சரித்திரத்தை மாற்றி அமைத்த இயக்கம் திராவிடர் இயக்கம் அரசியல் கட்சி திராவிட முன்னேற்ற கழகம் அம்மா அம்மாவார்கள் உட்கார்ந்து இருக்கீங்க நான் ஒரு ரெண்டு பேரை பார்த்தேன் மேடையில இருந்து ஒரு பாட்டி பச்சைக்கெல்லாம் சேலை கட்டிட்டு நீங்களே தான் பாட்டி பாத்துக்கிறாங்க நம்மதான் பச்சை சேலையாங்க அந்த பாட்டி உட்கார்ந்து இருக்காங்க முடியெல்லாம் ரொம்ப குறைவா இருக்கு அவங்க உட்கார்ந்து கவனிக்கிறவங்க மேடையில இருக்கவங்க பாத்தீங்கன்னா தெரியும் எதை பற்றியும் அவங்க கவலைப்படல பின்னாடி இருக்கவங்க எஞ்சி போனாலும் அந்த பாட்டி உட்கார்ந்து கவனிப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன் பக்கத்துல அவங்க எழுந்து போனாலும் அந்த பாட்டி கவனிப்பாங்க தலையாற்றாங்க அவர்களுக்கும் இருக்கக்கூடிய உணர்வுக்கு பெயர் டாக்டர் அவங்க நான் ஊருக்கு கேட்பாங்க ஏன் இப்படி வந்தீங்கன்னு கேட்டா மா எங்க தலைவர் கலைஞர் எங்களுக்கு என்னெல்லாம் செஞ்சதுக்காரு தெரியுமா அப்படின்னு வாங்க நான் ரீசெண்டா ஒரு வீடியோ பார்த்தேன் அந்த பாட்டிக்கு தொண்ணூத்தி மூணு வயசா நீங்க கூட பாத்திருப்பீங்கம்மா சும்மா யூடியூப்ல போய் பாருங்க அக்காமார்கள் இளையவர்கள் போய் பாருங்க கூன் அந்த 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 பாட்டிக்கு ஒரு மெடிக்கல் போய் வாங்குறாங்க வீடியோ எடுக்கிறது பாட்டி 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 நான் பேச முடியாது போலீஸ் வந்து பெரிய பண்ணலாம் அளவுக்கு ஐயா கலைஞரை பத்தி யாராவது பேசலாம் வயி எனக்கு தொண்ணூத்தி மூணு வயசு நான் எங்களால பண்றதுக்கு தயாரா இருக்கேன்னு அப்ப அந்த கடைக்காரர் கேட்கிறாரு அப்படி என்ன செஞ்சிட்டாலும் கலைஞர் கேக்குறாங்க என்ன செஞ்சாரா இந்த உழவர் சம்மையை தாக்குறியே அது கலைஞர் கொண்டாடாம யாரு கொண்டது அப்படின்னு அந்த பாட்டி கேட்கிறாங்க அவருக்கு தெரிந்தது உழவர் சம்மை மட்டுமல்ல அடுத்து அந்த பாட்டி சொல்றாங்க அப்படின்றாங்கல்ல அந்த உணவு அந்த பாட்டி உட்கார்ந்துருக்காங்க இன்னொரு அக்கா அந்த அக்காவோட சேல கலரா கலரா எனக்கு தெரியல அவங்க உருவா மட்டும்தான் தெரியல வெள்ளை கலர் நினைக்கிறேன் தலையை புனிதாங்க அடுத்த தான் டார்கெட் பண்ணதுன்னு பேசிக்கிட்டே இருக்கும் கையை மட்டும் தெரியுது தட்டிக்கிட்டே இருக்காங்க அவங்க மட்டும் இந்த உணர்வுக்கு பெயர் ஆண்கள் அவர்கள் எவ்வளவு நேரம் உட்கார்ந்து இருந்தாலும் கூட்டத்தில் ஒரு செய்தியும் கூட போய் வீட்டில் வீட்டை மாட்டையும் பிள்ளைகளையும் சொல்ல மாட்டாங்க நான் எழுதி கையெழுத்து போட்டு தரேன் போய் சாப்பிட்டுட்டு தூங்கிடுவாங்க ஆனா நீங்க ஒவ்வொருவரும் இந்த செய்திகளை கேட்டு உங்கள் பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுப்பீர்கள் என்ற காரணத்தினால்தான் உங்களை கூப்பிட்டு வந்து உட்கார வச்சு நிகழ்ச்சி நடத்துறாங்க நான் ஐந்தே செய்திகளை மட்டும் சொல்லுகிறேன் முதல் செய்தி ஏன் இந்த வரை கொண்டாட வேண்டும் குறிப்பாக பெண்கள் மகளிர் தினம் பெண்கள் தினம் மகளிர் தினம் எல்லாரும் மகளிர் தினம் நமக்கு வாழ்த்து சொல்றது கூட பேர் வீட்டில் ஆளுநர் இருக்க மாட்டாங்க மகளிர் தினம் வாழ்த்தும் கூட எல்லாருக்கும் சொன்னாங்களா கை கைப்பாங்க சொல்லல நமக்கும் ஒருத்தன் சொல்லல இந்த மகளாக தந்தை அன்னையாக மருமகளாக மாமியாராக தோழியாக அதெல்லாம் சேர்த்து ஒரே வார்த்தை நல்ல வேலைக்காரியாக நல்ல வீட்டுக்காரியாக நல்ல சமையல்காரியாக வேற வேற வார்த்தையில வந்துச்சு அப்ப இந்த மகளிர் தினத்திற்கு மோடி அவர்கள் பிரதமர் வந்து போன வருடம் ஒரு அறிவிப்பு கொடுத்தாரு அது என்ன அறிவிப்புனே தாய்மார்கள் நல்லா கேட்டுக்கங்க கேஸ் சிலிண்டரோட விலையை குறைக்க போறேன் உடனே பிஜேபி பாருங்கள் இந்த பிரதமரை கேஸ் சிலிண்டர் விலையை குறைக்கிறார் அது என்ன கணக்குன்னா

இன்னொரு பக்கம் தமிழ்நாட்டினுடைய முதல்வர் இந்த மார்ச் எட்டு ஒரு அறிவிப்பை கொடுத்தார் நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியங்கள் குடியிருப்புகளை பெண்கள் பெயரில் தான் ஒதுக்கீடு செய்வோம் அப்படின்னாரு ரெண்டுக்கு என்ன வித்தியாசம் கேட்டீங்கன்னா அருமை சகோதரிகளே இளைய வயது பெண்கள் உட்கார்ந்து நம்ம இந்த சமூகம் எப்படி பார்த்துச்சுன்னு கேட்டா உனக்கு லாயக்கான இடம் அடுப்பு வரதான் சமச்சியா உப்பு சரியா இருக்கா காரம் சரியா இருக்கா புளிப்பு சரியா இருக்கான்னு பாரு இதை தாண்டி எதுவும் பண்ணாதுன்னு சொல்லிச்சு அதையே மோடி ரிவர்ஸ்ல சொன்னாரே நீ அடுப்பங்க வேலையை ரீசிலிண்டர் வேலையை குறைக்கலன்னு ஆனா இந்த முதல்வர் பெரியாரின் வழியில் அண்ணாவின் வழியில் கலைஞரின் வழியில் வந்தவர் நீங்கள் அடுப்பு இருக்க வேண்டியவர்கள் அல்ல ஆளுமை மிக்க எல்லாரும் இருக்க வேண்டும் சொத்து அந்த பேர்ல இருக்கணும் மாணவர் நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியத்துல பெண்கள் பேரில் தான் இடஒதுக்கீடு கொடுக்கணும் இது ஒண்ணு ரெண்டாவது முக்கியமானது நான் இங்க பாக்குறேன் குழந்தைங்களை தூக்கி வச்சுட்டு இருக்கீங்க அந்த பாப்பா பின்னாடி குட்டி பையன் இருக்கான் இன்னொரு அக்கா தூக்கி காட்டுறாங்க இந்த குழந்தைங்க இந்த குழந்தைகளை பார்க்க வேண்டிய கடமை யார் தலைவர் உழந்ததுன்னா நம்ம தலைவ உழந்திருக்கோம் ஊருக்கே நம்ம ராணியாருதான் சரி வீட்டுக்கு போய் பிள்ளைய நம்மதான் வளர்க்கணும் இது எழுதப்படாத சரித்திரம் அதுதான் சரித்திரமாக இருந்தது இப்ப என்ன பண்றாங்கன்னு பார்த்தா கலைஞர் பாக்குறாரு இந்த பிள்ளைகள் எல்லாம் எதுக்கு வளர்க்கிறாங்கன்னு பார்த்தா பிள்ளை குடி இயந்திரமா வளர்க்கிறாங்க அப்படின்னு பெரியார் சொல்றாரு என்னமா வேலைன்னு கேட்டா கல்யாணம் பண்ணி வைக்கணும் இந்த பிள்ளைய வயிற்றுல மறுப்பு கட்டிக்கிட்டு இருக்கோம் கல்யாணம் கூட சொல்ல மாட்டாங்க ஒருத்தன் கையில புடிச்சு கொடுக்கணும் அப்படின்வாங்க இப்ப பெரியார் சொன்னாரு பொம்பளை பிள்ளைய கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்கு முன்னாடி படிக்க வையாரு அவர் சொன்னதை கேட்டு இந்த சமூகத்துக்கு கோலம் வந்துச்சு அப்படி கோலம் வந்த போது கலைஞர் வந்து சொல்றாரு எட்டாவது வரைக்கும் படிக்க வச்சோம்னா திருமண தொகை தரவேன்னா தெரியுமா கலைஞர் திருமண தொகை தந்தது இதை என்ன விமர்சனத்துக்குள்ள ஆக்கினாங்கன்னா இல்ல நம்மளே என்ன கேள்வி கேட்கணும்னா நியாயமா கலைஞர் என்ன சொல்லியிருக்கணும் வறுமையில் இருப்பவர்களுக்கு திருமண தொகை தரேன் ஏழ்மையில் இருப்பவர்கள் தரேன்னு சொல்லி இருக்கணும் ஆனா கலைஞர் சொல்லாம எட்டாவது வரைக்கும் படிக்க வச்சனா தரவேன்னாரு அதுக்கு பின்னால் உள்ள உணவுகள் என்னன்னா நீ எப்படியும் பொங்கல பிள்ளைய வளர்க்கறவே கல்யாணம் பண்ணி வைக்கலாம் பிள்ளை கட்டுக்கிறதுக்கு தான் அப்ப படிக்கலாம்னு சொன்னா நீ பிள்ளை அனுப்ப போறது கிடையாது குறைந்தபட்சம் இந்த திருமண உதவித்தொகைக்காகவாவது பெண் பிள்ளைகள் பள்ளி படிப்பை முடித்தார்கள் என்ற உயர்ந்த சிந்தனையோடு கலைஞர் திருமண உதவித்தொகையை தந்தார் அவருடைய மகன் நம்முடைய தளபதி ஸ்டாலின் அவர்கள் இன்னொரு படி மேலே போய் பெண் பிள்ளைகள் இன்றைக்கு மிகப்பெரிய அளவில் சிந்திக்க தொடங்கிவிட்டார்கள் நீ எல்லாம் என்னத்தை பண்ண போற அப்படின்னு கேட்டாங்க இந்த அழைப்புகளை நான் பார்த்தேன் தலைமையில் இருக்கக்கூடிய அக்கா ரத்னா அவர்கள் எம் காம் எல் எல்பி நம்முடைய மரியாதைக்குரிய அமைச்சர் அவர்கள் எம் காம் பி எட் மதிவதனி பி எஸ் சி எம் எல் என்று சொன்னால் இந்த புள்ளைங்க எல்லாம் படிச்சு மேல வருவாங்க என்பதை யோசித்து இவர்களை போல் எல்லா வீட்டு பிள்ளைகள் வரணும் விழிப்பு வீட்டு பிள்ளைகளும் வர வேண்டும் என்று ஆறாவதுல இருந்து பன்னெண்டாவது வரைக்கும் அரசு பள்ளியில படிச்சீங்கன்னா மாதம் ஆயிரம் ரூபாய் புதுமை பெண் திட்டத்தை தருகிறேன் அந்த திட்டத்தினுடைய சிறப்பு என்பது ஆயிரம் ரூபாய் இல்லம்மா அந்த திட்டத்துடைய சிறப்பு என்ன தெரியுமா நீ எத்தனை டிகிரி படிச்சாலும் ஆயிரம் ரூபாய் தரேன் அர்த்தம் என்ன படியுங்கள் படியுங்கள் படித்துக் கொண்டே இருங்கள் படிப்பதை நிறுத்தி விடாதீர்கள் நான் உங்களோடு இருக்கிறேன்னு அர்த்தம் மூணாவது சொல்றேன் நம்முடைய அமைச்சர் அவர்கள் சிறப்பான ஒரு திட்டத்தை பற்றி பேசினாங்க ஆட்டோ கொடுக்கறாங்க பின் ஆட்டோ அப்படின்னு இங்க நிறைய பேர் அதை பார்த்திருப்பீங்க செய்தியெல்லாம் நாகப்பட்டினத்துக்கிட்ட திருமணங்கள் ஊரு பெரிய நாகப்பட்டினம் நல்லா இருக்கும் அந்த ஊருக்கு கூட்டத்துக்கு போனேன் ஆசிரியர் அவங்க தலைமை ஆசிரியர் அந்த அம்மா என் கூட கார்ல வந்து நிகழ்ச்சிக்கு கூட்டிட்டு போறப்ப சொல்றாங்க ஏறக்குறைய அவங்களுக்கு ஒரு ஐம்பது வயது இருக்கும் பதிமூணு வயசுல சைக்கிள் ஓட்டினாங்களாம் சைக்கிள் மேலே ஏறி ஒப்பாம உடனே சைக்கிளை தூக்கி அவங்க பெரிப்பா வீசி எனக்கு புரியல அவங்க ரொம்ப உள்ள குறுக்கமா சொன்னாங்க ஏன்கா சைக்கிளை தூக்கி வீசினாங்கன்னு கேட்டா அந்த அம்மா சொன்னாங்க

நீங்க ஓட்ட பயிற்சி கத்துக்கணும் குத்து சண்டை கத்துக்கணும் பயங்கர கத்துக்கணும் வண்டி ஓட்டுமா பைலட் ஆகுறது வருஷத்துக்கு முன்னாடி அந்த சமூகத்தில் ஒரு முதல்வர் வந்து எல்லா சமூக கட்டமைப்பையும் உதைத்து பெண்கள் சைக்கிள் என்ன ஆட்டோவே இனிமே ஓட்டலாம் நான் தருகிறேன் என்று சொன்னது தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் சரித்திரத்தை மாற்றி எழுதி இருக்கிறோம் சைக்கிள் பெடல் போட முடியாதவங்கள நான் இருக்கேன் நீ ஆட்டோ ஓட்டுன்னு சொல்ற அந்த தொம்பு இருக்குல்ல அதை இந்த முதல்வர் தந்திருக்கிறார் நாலாவது செய்தி உங்க எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான் இது என்ன இந்த பிள்ளை புதுசா சொல்லுதுன்னா சுய உதவி குழுக்கள் சுய உதவி குழுக்கள் எல்லாரும் இருப்பீங்க இந்த சுய உதவி குழுக்கள் இருக்கக்கூடிய பெண்கள் எங்க நினைச்சுக்கிட்டு இருக்காங்கன்னா கவர்மெண்ட் லோன் தருவது பேங்க் லோன் தராங்க காசு கட்டுறோன்னு அது இல்லை உனக்கு என்ன வரும் நீ என்ன செஞ்சிருவ ஏன் காசை தானே உனக்கு தரணும்ன்றப்ப சுய போய் நீங்க லோன் வாங்கிட்டு வந்துட்டீங்கன்னா அன்னைக்கு உங்க வீட்டுல உங்க கணவர் உங்களுக்கு கொடுக்குற மரியாதைக்கு அளவே இருக்காது ஆனாலும் இல்லையா சிரிக்கிறீங்க சொல்லுங்க அப்ப கூட வலிக்காத சில பெருமான்கள் இருப்பாங்க அவங்க நம்ம இக்னோர் பண்ணிடுவோம் அன்றைக்கு அவங்க கொடுக்கக்கூடிய மரியாதை நமக்கான மரியாதை இல்லை நம்மிடத்தில் இருக்கக்கூடிய பொருளாதாரத்திற்கான மரியாதை அந்த சுயமரியாதையை பெண்களுக்கு பெற்றுத்திக் குழுக்கள் என்ற முத்தமிழறிஞர் கலைஞருடைய மிகப்பெரிய யோசனை அந்த உதவி குழுக்களை எப்படியாவது வேலைகள் நடந்த நடந்தபோது இன்றைக்கு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் பட்ஜெட்டில் அறிவித்திருக்கிறார் முப்பத்தி ஏழாயிரம் கோடி ரூபாய்க்கு சுய உதவி குழுக்களில் பெண்களுக்கு கடன் கொடுக்கணும் நீங்க வாங்கன்றாங்க அஞ்சாவது செய்தி எல்லாரும் குழந்தையோட உட்கார்ந்துருக்கீங்க உங்க பிள்ளை ஏதாவது தப்பு பண்ணணும்னு வச்சுக்கோங்கம்மா வீட்டுக்காரர் வந்து என்ன தெரியுமா சொல்லுவாரு எப்படி வளர்த்து வச்சிருக்க ஒரு பிள்ளைய அப்படின்னு அதாவது நல்லது பண்ணிருச்சு ஃபர்ஸ்ட் ரேங்க் வாங்கிடுச்சு வச்சுக்கோங்க இது எவரோ ஒரு நூறு மார்க் எடுத்து வளர்ந்த ஒரு மாதிரியும் என் பிள்ளை என்ன மாதிரியும் இருக்காங்க பாரு அப்படின்னாங்க இப்ப தப்பு பண்ணா அது அம்மா பிள்ளை நல்லது பண்ணா அப்பா பிள்ளை அப்படி இருக்க சமூகத்தில் இந்த பிள்ளைகளை வளர்க்கக்கூடிய தாய்களுக்குதான் அந்த பிள்ளையுடைய கல்வியின் மீது மிகப்பெரிய கவலை இருக்கும் பிள்ளையை பெற்று வளர்க்கக்கூடிய தாய்க்குதான் நான் படிக்கல சாமி நீ எப்படியாவது படிச்சிடும் சொல்லக்கூடிய தாய்மார்களை பெற்ற ஒரே மாநிலம் தமிழ்நாடு மட்டும்தான் நீங்க வேற எந்த மாநிலத்துல வேணாலும் போய் பாருங்க பொம்பளை பிள்ளைய படிக்க வைக்கணும்னு தமிழ்நாடு காட்டக்கூடிய ஆர்வத்தை யாரும் காட்ட மாட்டாங்க இதுக்கும் என்ன இந்த தலைப்புக்கு என்ன சம்பந்தம் கேட்டீங்கன்னா இந்த கட்டமைப்பை மாற்றுவதற்காக பிஜேபியும் மோடியும்

பப்ளிக் எக்ஸாம்னா அவன் என்னன்னு விளக்க சொல்லிட்டானா இந்த மாதிரி மேடையில் பேசுவதை நான் நிறுத்தி விடுகிறேன் கட்டி நான் சொல்றேன் மூணாவது படிக்கிற குழந்தைகிட்ட ஏதாவது ஒரு அரசு ஏதாவது பகுத்தறிவு இருக்கக்கூடிய ஒரு தலைவர் அந்த குழந்தைக்கு பொது தேர்வு வைக்கிறேன்னு சொல்லுவாங்களா பப்ளிக் எக்ஸாம் வச்சா அந்த பையனுக்கு என்ன தெரியும் எனக்கு உங்களுடைய மகள் வயதுதான் எனக்கு சொல்லுவதற்கு ஒன்றும் கூச்சம் கிடையாது அந்த பையனுக்கு தெரியல யூரின் வந்து தௌசர தெரியாத வயசு அதானங்க உண்மை உங்க வீட்ல குழந்தை இருக்கும் என் வீட்ல எங்க அக்கா பொண்ணு இருக்கு எல்லார் வீட்லயும் குழந்தை இருக்கும்ல படிக்க சொல்லீங்கன்னு வெச்சுக்கங்க அவங்களுக்கு படிச்ச அந்த பேனாவை பிடிச்சு எழுதுறதுக்கு 10 பேர் கூட கம்யூனிகேஷன் எடுக்கணும் சாப்பிடுறதுக்கு எழுதா சிந்தாம சாப்பிடுறான் சொல்லி கொடுக்கிறது நம்ம அவ்வளவு நாள் ஆகும் அந்த பச்ச குழந்தையை கூட்டிட்டு போய் பொதுதேர்வு வைக்கிறேன் சொல்லுவதை விட அயோக்கியத்தனம் நாட்டில் வேறு இருக்க முடியாது அந்த பிட்டலாட்டத்தனத்தை இன்றைக்கு பிஜேபி செய்து கொண்டிருக்கிறது காரணம் என்ன தமிழ்நாடு படித்து வளர்ந்து விட்டது என்ற வெளிச்சல் ரெண்டாவதுங்க தமிழ்நாட்டு பிள்ளைங்களா படிச்சு வந்து நம்மள கேள்வி கேட்கறதுனால ரெண்டாவது முதல் வெளிச்சல் உங்களுக்கு என்ன தெரியுமா இவங்கெல்லாம் படிச்சதுனால அறிவு வந்துட்டதுனால கேரளா பார்டர் வரைக்கும் வர முடியுது தமிழ்நாட்டுல ஒத்த சீட்டு கூட பிஜேபி வாங்க முடியலனா இவர்கள் கல்வியில் சிறந்தவர்களாக இருக்கிறார்கள் சிந்திக்க தெரிஞ்சவங்களா இருக்காங்க அதை உடைக்கணும்னா இந்த பள்ளி கல்வியை உடைக்கணும் அம்மா அம்மாவர்கள் புரிஞ்சுக்கங்க நீங்க அதிமுக இருக்கலாம் பிஜேபி இருக்கலாம் இல்ல புதுசா ஆரம்பிச்ச கட்சியில இருக்கலாம் எதுல வேணா இருந்தங்க அது உங்க சௌரியம் அது ஜனநாயக உரிமை ஆனால் ஒன்றை நினைத்து விட்டு நீங்க யாராக இருந்தாலும் இருங்க மூணாவது அஞ்சாவது எட்டாவதுக்கு பொதுத் தேர்தல் புதிய கல்விக் கொள்கை சொல்லுது ஒன்பதாவது பத்தாவது பதினொன்றாவது பன்னெண்டாவதுல ரெண்டு செமஸ்டர் தரிச்சு அதை முடிச்ச பிறகு உங்க பிள்ளை காலேஜுக்கு போனோம்னா பிஏ இங்கிலீஷ் படிக்கிறதுக்கு கூட நுழைவுத் தேர்வு

உன் அம்மா டெய்லர்னா நீயும் டெய்லர் உங்க அப்பா கூலி தொழிலாளி நீயும் கூலி தொழிலாளி சென்னை போன்ற நகரங்கள்ல நீங்க பெட்டி கடை வச்சுன்னா வந்து பெட்டி கடையை பார்த்துக்கணும்னு சொல்லக்கூடிய அந்த புதிய கல்வி கொள்கையை எதிர்க்கக்கூடிய துணிச்சல் அடிமை அதிமுகவுக்கு இருந்துச்சா எதிர்க்கக்கூடிய துணிச்சல் வெளிப்படையாக பிஜேபி என்ற வார்த்தையை சொல்லுவதற்கு புதுசா கட்சி ஆரம்பிச்சிருக்கோங்க இருக்கா எப்போது பார்த்தாலும் இருபத்தி நாலு மணி நேரம் திமுக திட்டக்கூடியவர்கள் நாங்கள் ஏன் முதல்வரோடு நிற்கிறோம் என்று சொன்னால் இந்த புதிய கல்வி கொள்கையே நீ அஞ்சாயிரம் கோடி இல்ல பத்தாயிரம் கோடி கொடுத்தாலும் ஏற்றுக்கொள்ள முடியாது என்று இந்தியாவில் சொல்லக்கூடிய ஒரே முதலமைச்சர் முதுகலும் இருக்கக்கூடிய முத்தையை கருணாநிதி ஸ்டாலின் என்ற முதலமைச்சரை தவிர வேறு யார் இருக்கா எங்களுக்கு இந்த பிள்ளைகள் கல்வி முக்கியம் ஏன் கல்வி முக்கியம்னு கேட்டீங்கன்னா நமக்கு படிப்பு வராதுன்னு சொன்னாங்கம்மா நடப்பு ஆரிய திராவிட போர் சிந்து முடித்துவதாய் போற்றினர் இன்னைக்கு நமக்குள்ள சிந்து முடிக்கிற வேலை பார்த்து தந்திருக்கிறது பார்ப்பனர்களை நீங்கள் என்ன செய்தாலும் எந்த உச்சத்தில் உட்கார வைத்தாலும் திமுக ஆட்சிக்கு வரக்கூடாது என்று நினைப்பதில் முதல் வயசில் இருப்பவர்கள் ஆரிய பார்ப்பனர்கள் தான் காரணம் என்ன கலைஞர் செய்த செய்கை எப்படி இன்றைக்கு தளபதி செய்யக்கூடிய செய்கை எப்படி இன்றைக்கு முன்னாடி பேரறிஞர் அண்ணா இருமொழி கொள்கை என்று செய்த செய்கை தான் பார்ப்பனவர்களை விட நம் பிள்ளைகள் படித்து சர்வதேச நிறுவனங்களில் வேலை பார்த்துக் கொண்டிருக்கிறது ஒண்ணுக்க முடியலையே இதுக்கு முன்னாடி ஒரு தலைவர் அடிச்ச அடி நீ என்னும் பண்ணு எங்கனாலும் போ நீ எவ்வளவு பெரிய ஆனாலே இருந்திருக்க கோவில் தான் நம்முடைய இடம் என்று சொன்னால் அந்த கர்த்த கிரகத்துக்குள் என் பிள்ளைகளை பிள்ளைகளை கல்வியை நாசமாக்குறார்கள் ஹிந்திய கொண்டு வரேன்றாங்க விருதம்பாக்கத்தில் இருக்கக்கூடியவர்கள் அறிவில் சிறந்தவர்கள் நான் பத்தி ரொம்ப டீட்டெயில் சொல்ல வேண்டியது இல்லை ஹிந்தி வந்து என்ன ஆகும் தமிழ் அழிஞ்சிடும் பயப்படுறீங்கன்றாங்க நான் இந்த மேடையில் இல்லை எல்லா மேடையிலும் சொல்லுகிறேன் ஹிந்தி நூத்தி ஐம்பது வருஷம் ஆச்சு தமிழ் வந்து ஐயாயிரம் வருஷம் ஆச்சு உன் தாத்தன் மொழி சமஸ்கிருதத்தால் அழிக்க முடியாத தமிழை ஹிந்தியால் ஒண்ணும் பண்ண முடியாது எங்கள் பயம் அது கிடையாது சங்கார்பேட்டை தெரியும் வட இந்திய பண்டிகை விமர்சிக்க வேண்டிய அவசியம் இல்லை ஒன்னே ஒண்ணு தெளிவாக கேட்டுக்கோங்க இதுவரைக்கும் நான் பேசுறேன் எதையும் நீங்க கவனிக்கிடாமோ இதை காதல் வீழ்த்தி கேட்டுக்கொள்ளுங்கள் ஹோலி கொண்டாடுறப்போ ஒரு பிரைவேட் சேனல் தனியார் தொலைக்காட்சியில அவர் செய்தி வருது பிடிச்சு யூனிஃபார்மோட அந்த அண்ணன் பின்னாடி வச்சுக்கிட்டு பைக்ல நின்னு அவங்க அப்பா பேட்டி கொடுக்குறாரு என்ன பேட்டின்னு கேட்டீங்கன்னா குழந்தைய ஸ்கூலுக்கு கூட்டிட்டு போனோம் சார் கூட்டிட்டு போக முடியாம கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க அந்த ஸ்கிரீன் அப்படியே திருப்பினாங்க முழுவதுமாக அந்த இடம் ஃபுல்லா ஹோலி பண்டிகை கலர் சாயம் இது இப்படியே வச்சுக்கிட்டு இன்னொரு பக்கம் வாங்க இங்க தேவாலயம் இருக்கிறது போற வழியில கோவில் இருக்கு மசூதி இருக்கு கோவில்ல திருவிழா கொண்டாடுவீங்க சர்ச்சில் கிறிஸ்துமஸ் கொண்டாடுவாங்க மசூதியும் ரம்ஜான் பண்டிகை அன்னைக்கு கோலாகலமா இருக்கும் நீங்க பெரிய பூஜா நடத்தினாலும் சரி படிக்கிற பிள்ளை வண்டியில வந்தா எல்லாரும் ஒதுக்கி வழிவிட்டால் நீங்கள் கொண்டாடக்கூடிய பண்டிகைக்காக ஸ்கூலுக்கு பிள்ளைகளை வழிமறுத்தால் அது வட இந்திய பண்பாடாக இருக்கிறது அந்த பண்பாட்டை கலாச்சாரத்தை தமிழர்கள் மேல திணிக்கணும்னா முதல்ல ஹிந்தியை கொண்டு வரணும் ஹிந்தியை கொண்டு வர மூலமாக சமஸ்கிருதத்தை கொண்டு வரணும் சமஸ்கிருதத்தை கொண்டு வருவதன் மூலமாக நம் கல்வியை ஆரியத்தை திராவிடத்தை அழிக்க நினைக்கிறார்கள் ஆனால் இன்னும் ஆனாலும் நான் உங்களால் காலூன்ற முடியாது என்று முழுகளும் சொன்ன முதலமைச்சர் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அதனால் அவர் பக்கத்தில் இருக்கிறோம் இறுதியாக உங்களை சொல்லி முடிக்கிறேன் அருமை சகோதரிகளே பேரன்று என்ன ஆகலாம் இன்றைக்குனித வாழ்க்கை என்பது வரலாம் என்பதை நினைத்துக் கொண்டு வாழக்கூடியவர்கள் தான் பகுத்தறிவாளர்கள் மேடையில் பேசக்கூடிய மதிவதனி ஏதோ சூழலில் உயிரிட நேர்கின்ற போது என்ன மட்டும் இல்லை இருக்க திமுக இருக்கக்கூடிய உண்மை தொண்டர்களை சொல்லுகிறேன் மரணிக்கக்கூடிய தருவாயில் எங்களுக்கு என்ன பெருவா இருக்கும் கேட்டோ எங்கள் பிள்ளைகளை நாசமாக்க வந்த திருமிக்காரி கொள்கையை ஹிந்தியை மும்பை கொள்கையை எதிர்த்து நல்லதா சத்தான பெருமை இருக்கும் பிஜேபி இருப்பவர்கள் அடிமை அதிமுக இருப்பவர்கள் பேருந்து அண்ணாவினுடைய பெயரை தாங்கி நின்று வெக்கமின்றி கட்சி நடத்தி கொண்டிருக்கக்கூடியவர்களை நான் வெளிப்படையாக சொல்லுகிறேன் கொஞ்ச உங்களுக்கு உங்க பிள்ளை உங்களை பார்த்து கேட்கும் என்ன படிக்க கூடாதுன்னு நினைச்ச மோடி கட்சியா நீ இருந்த என்று உங்களை பார்த்து கேட்கும் இருமொழி கொள்கையை தாங்க அண்ணா அவர் பேரை கட்சியை வச்சுக்கிட்டு அதை எதிர்த்து ஆர்ப்பாட்டம் பண்ணாம தக்காளி சட்னியா ரத்தமான காபடி பண்ணிட்டு இருக்க அதிமுகவிலேயா நீங்கள் இருந்தீர்கள் என்று உங்கள் குழந்தைகள் உங்களை பார்த்து எல்லி நகையாதும் காத்திருக்கிறோம் எங்களுக்காக அல்ல அவருக்காக அல்ல திமுகவுக்காக அல்ல உட்கார்ந்து அமர்ந்து கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொருவர் வீட்டு பிள்ளைகளுக்காக சொல்ல நிறைவு செய்கிறேன் வாய்ப்புக்கு நன்றி வணக்கம்